Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மாதம் இருபதாயிரரூபா சம்பளத்தில் நல்ல ஒரு work from home opportunity வந்திருக்குது. இதை எல்லாருமே வந்து அப்ளை பண்ணுங்கள். மினிமம் குவாலிஃபிகேஷன் வந்து டுவெல்த்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும், இந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். ஏஜஸ் கம்பெனிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஜாப் அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஜாப்பை பார்த்தா இன்றைக்கி நம்ம ஃபுல்லாக டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். யாரெல்லாம் இதுக்கு அப்ளை பண்ணலாம், சேலரி பேக்கேஜ் என்ன, என்னென்ன டீட்டெயில் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம உள்ள போயிட்டு பார்க்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ஆன்லைன் மாஸ்டர் கிளாஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு Telegram குரூப் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதில் வந்து ஏகப்பட்ட பீப்புள் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள ஒர்க் பண்ணி வந்து அதாவது ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் நல்ல ஒரு இன்கம் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அதாவது இது வந்து என்னோட என்ன கான்செப்ட்னு சொல்லிட்டு நான் இந்த இதுலேயே உங்களுக்கு சொல்லிடுறேன். வீட்டில் இருந்துக்கிட்டே ஜஸ்ட் ஒரு ஆண்ட்ராய்ட் ஃபோன் வச்சுக்கிட்டு நல்ல ஒரு இன்கம் பார்க்க முடியும். நீங்கள் காலேஜ் ஸ்டூடெண்டாக இருந்தாலும் ஓகே, ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் ஓகே, ஒரு பார்ட் டைம் இன்கம் வேணும்னு நினைக்கிறவங்க, அடிஷ்னலாக இன்கம் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாஸ்டர் கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுங்கள். இந்த மாஸ்டர் கிளாஸ் முழுக்க முழுக்க ஃப்ரீ தான். இந்த குரூப்பை ரன் பண்ணுறது எல்லாமே வந்து நாங்கள் தான். அதனால் வந்து ஃப்ரீயாகவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உள்ள ஜாயின் பண்ணிக்க முடியும். எந்த ஒரு அமௌண்ட்டும் எங்களுக்கு பே பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. புதுசாக நீங்கள் உள்ளே வந்து இல்லை ஒர்க் பண்ணி இன்கம் எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பேன் கார்டு, பேங்க் அக்கௌண்ட் தேவைப்படும். அது எல்லாமே வந்து ஃப்ரீயாகவே நாங்களே உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறோம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஃபீஸும் நாங்கள் வந்து வாங்க போகிறது கிடையாது. ஓகேங்களா? உங்களை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இன்கம் எடுக்க வைக்கிற வரைக்கும் நாங்கள் வந்து சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா கைட் பண்ணுவோம், சப்போர்ட் பண்ணுவோம். இதுக்கான அஃபீஷியல் லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு இமீடியட்டாக டெலிகிராமில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். வரக்கூடிய ஒவ்வொரு மீட்டிங்ஸ் ட்ரைனிங்ஸுமே வந்து அட்டன் பண்ணுங்கள். ஓகேங்களா? சரி வாங்க இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். Okay fine. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கம்பெனி வந்து ஏஜஸ் தான். ஏஜஸ் குளோபல். இது வந்து ஒரு குளோபல் லெவலில் இருக்கக்கூடிய கம்பெனி. இந்த வந்து ஹெட் ஆஃபீஸ் வந்து ஹைதராபாத்தில் இருக்குது. இந்த கம்பெனிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஜாப் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இது வந்து முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சர்வீஸ் அசோசியேட் அசோசியேட் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங்க்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெக்ரூட் வந்து பண்ணுறாங்க. இது ஓப்பனிங் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு ஐம்பது விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து லாக்டவுனுங்கிறதுனால ஒரு ஐநூறு வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்தா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நல்லா கவனிக்கணும், இந்த இடத்துல போஸ்ட் போட்டு ஒன் டே தான் ஆகுது. ஐநூறு வேகன்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேண்ட் ஆயிருக்காங்க. ஓகேங்களா? அப்போது நம்ம நாட்டில் வேலைவாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல உங்களால் பார்க்க முடியுது. நிறைய பேர் வந்து என்கிட்ட பர்சனலாக மெசேஜ் பண்ணுவாங்க, கமெண்ட்ஸில் போடுவாங்க, ப்ரோ நிறைய ஜாபுக்கு அப்ளை பண்ணிட்டோம், எங்களுக்கு வந்து ஜாபே கிடைக்கல, ஏதாச்சும் ஒரு பெஸ்ட்டான ஜாப் சொல்லுங்கள், தமிழில் வந்து பேசுகிற மாதிரியான ஜாப் சொல்லுங்கள். மோஸ்ட்லி ஐடியில் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணணும், ஐடி செக்டாரில், மற்றபடி ஒர்க் ஃப்ரம் ஹோமில், ஒரு ப்ரைவேட் கம்பெனி, ஒரு குளோபல் லெவலில் இருக்கக்கூடிய கம்பெனி, ஒரு எம்என்சி கம்பெனி, ஒரு கார்பரேஷன் கம் கார்பரேஷன் கம்பெனி, இந்த மாதிரி கம்பெனிலாம் தமிழுக்கு இங்கே வேலைக்கே ஆகாது. ஓகேங்களா? தமிழ்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு அஞ்சாயிரரூபா பத்தாயிரரூபா இன்கம் எடுக்கணும் அப்படின்னா ஒரு ஆஃபீஸில் போய்ட்டு தமிழில் பேசினா உங்களுக்கு வந்து இன்கம். ஆனால் இந்த மாதிரி இடத்துல நீங்கள் வந்து ஒர்க் பண்ணணும். ஏன்னா நீங்கள் வந்து கஸ்டமர் கூட வந்து பார்த்தீங்கன்னா பேச போகிறீங்க. கஸ்டமர் வந்து ஃபாரின்லேருந்து கூட உங்களுக்கு வந்து கண்டக்ட் பண்ணுவான். அதனால நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இங்கிலீஷ் நாலேஜ் வந்து இருக்கணும். ஃப்ளூவெண்ட்டாக இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தி வந்து பேச தெரிஞ்சு அப்படின்னா அந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். நம்ம வந்து ஃபுல்லாக செக் பண்ணி பார்க்கலாம். ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸ் ப்ராசஸ் தான். இ காமர்ஸ், அதாவது இ காமர்ஸ் மோஸ்ட்லி வந்து ப்ராடக்ட்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அதில் அவங்கள ஏதாச்சும் இஷ்யூ இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து டவுட் வந்து சால்வ் பண்ண போகிறீங்க.
கஸ்டமருக்கு நீங்கள் மேனுவலாக காண்டாக்ட் பண்ணிவிட்டு டேட்டா பேஸ் எல்லாமே கம்பெனி கொடுத்துருவாங்க. மேனுவலாக காண்டாக்ட் பண்ணிவிட்டு இந்த இந்த ப்ராப்ளம் இருக்குது, நம்ம கம்பெனி இந்த ஆஃபர் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத கஸ்டமருக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேசி கொடுக்கணும். இதுதான் உங்களுடைய ஒர்க்கு. எலிஜிபிலிட்டி ஏரியா வந்து பாருங்கள், அண்டர் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது முப்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க அந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம். குவாலிஃபிகேஷன் வந்து மினிமம் டுவெல்த்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். டுவெல்த்து வந்து நீங்கள் எந்த மேஜர் ஜப்ஜெக்ட் சப்ஜெக்ட் எடுத்து படிச்சிருந்தாலும் ஓகே, இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம். கிராஜுவேட்டும் சொல்லியிருக்காங்க. எனி டிகிரி நீங்கள் படிச்சிருந்தாலும் எனி ஸ்ட்ரீம் சொல்லியிருக்காங்க. நீங்கள் எந்த ஒரு மேஜர் சப்ஜெக்ட் எடுத்து படிச்சிருந்தாலும் இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம். லாங்குவேஜ் ஃப்ளூவெண்ட்டாக இங்கிலீஷ் பேச தெரிஞ்சிருக்கணும், கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்கணும், ஹிந்தி வந்து பேச தெரிஞ்சிருக்கணும்னு சொல்கிறாங்க. ஷிஃப்ட் வந்து ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான். எப்போ வேணாலும் ஷிஃப்ட் மாறும். டே ஷிஃப்ட்டாக இருக்கும், பகல் ஷிஃப்ட்டாக இருக்கும், நைட் ஷிஃப்ட்டாக இருக்கும். ஏன்னா இது வந்து ஃபாரின் லெவலில் குளோபல் லெவலில் இருக்கக்கூடியதுனால எப்போ வேணாலும் க கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே டைமிங் மாறும் இல்லையா? நம்ம இந்தியா டைமிங்கும் இப்போ ஃபாரின் டைமுக்கும் யூஎஸ் ஷிஃப்ட்டுக்கும் மாறும். அதனால் உங்களுக்கு இப்போ நைட் டியூட்டி கூட இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து மேலும் அப்ளை பண்ணிக்கலாம், ஃபீமேலும் அப்ளை பண்ணிக்கலாம். சேலரி பேக்கேஜ், சேலரி ஸ்லாப் வந்து பாருங்கள், மினிமம் உள்ள என்ட்ரி ஆகிறீங்க அப்படின்னா இருபதாயிரரூபா சேலரிலேருந்து இருபத்தி நாலாயிரரூபா சேலரி வரைக்கும் உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க, பே பண்ணுறாங்க. இந்த ஜாப் முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ தான், எந்த ஒரு அப்ளிகேஷன் ஃபீஸுமே கிடையாது. நிறைய பேர் வந்து ஜாப் அப்ளை பண்ணுறதுக்கே நிறைய அமௌண்ட் வந்து உள்ளே கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறீங்க. நீங்கள் படித்த படிப்புக்கும் உங்களுடைய திறமைக்கும் வந்து ஜாப் இந்த உலகத்தில் நிறைய இருக்குது இந்த கண்ட்ரியில். அதுக்கு நீங்கள் எல்லாமே வந்து ஃப்ரீயாகவே அப்ளை பண்ணலாம். ஒரு கம்பெனிலே காசு வாங்கிட்டு உள்ளே என்ட்ரி பண்ணுறாங்க, ஒரு செக்யூரிட்டி டெபாசிட் கூட கேட்குறாங்க அப்படின்னா அது வந்து முழுக்க முழுக்க ஒரு தொண்ணூற்றி ஒன்பது பர்சன்டேஜ் வரைக்கும் ஃபேக்கான கம்பெனியாக இருக்கும். தயவுசெய்து அதுக்கு வந்து அப்ளை பண்ண வேண்டாம், ஓகேங்களா? ஸோ இந்த டீட்டெயில்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதில் போய்ட்டு நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஃபர்ஸ்ட் லிங்காக நான் வந்து பின் பண்ணியிருக்கிறேன். மோஸ்ட்லி நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா கம்பெனி இந்த Work from Home mostly வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக கம்பெனிலேருந்து கொடுக்கக்கூடியதான். இந்த ஜாப்புமே வந்து பார்த்தீங்கன்னா நௌக்ரி அப்படிங்கிற அந்த வெப்சைட்லேருந்து தான் வந்திருக்குது. இது இந்தியாஸ் நம்பர் ஒன் ஒரு ஜாப் போர்ட்டல் தான். எந்த ஒரு அமௌண்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பே பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது, ஓகேங்களா? இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணவங்க வந்து பிரியங்கா, அவங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எல்லாமே வந்து அவங்களோட மெயில் ஐடி கூட கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பாருங்கள். அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப சிம்பிள் தான். மேலே வந்து லாகின் டு அப்ளை இருக்குது, ரிஜிஸ்டர் டு அப்ளைன்னு இருக்குது. இதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஜாப்புக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கிற முடியும். அப்ளை பண்ணுற ரொம்ப சிம்பிள் தான். உங்களுடைய ஃபுல் நேம், உங்களுடைய இமெயில் மெயில் ஐடி, உங்களுடைய பாஸ்வேர்டு, உங்களுடைய மொபைல் நம்பரு. நீங்கள் வந்து ஃப்ரெஷராக ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர்னா ஃப்ரெஷர் கொடுங்க, எக்ஸ்பீரியன்ஸ்னா எக்ஸ்பீரியன்ஸ்னு கொடுங்க. இல்லை மினிமம் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த் தான் சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைனாலும் இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம், ஃப்ரெஷர் அப்ளை பண்ணலாம். இது ஒன் ஆஃப் the ஒரு best work from home job தான். பெர்மனெண்ட்டாக work from home home work from home தான். அதனால் வந்து அப்ளை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கீழே வந்து பாட்டமில் பாருங்கள், வந்து டிக் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் ஒரு அப்டேட்ஸ்லாம் அவங்க வந்து கொடுப்பாங்க. கொடுத்துட்டு நீங்கள் வந்து இந்த நௌக்ரி அப்படிங்கிற வெப்சைட்டில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டேரெக்டாக நீங்கள் வந்து இந்த ஜாப்புக்கு நான் சொன்னக்கூடிய இந்த கான்செப்ட்டுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? கஸ்டமர் சர்வீஸ் அசோசியேட், கஸ்டமர்கிட்ட வந்து நல்லா வந்து பார்த்தீங்கன்னா பேசக்கூடிய ஒரு திறமை அவங்ககிட்ட இருந்தாலே போதும், அந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம். இதோடைய ரோல்ஸ் எல்லாமே வந்து கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். Customer service associate, B P O call centre, customer service success and operation சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஃபுல் டைம் ப பெர்மனெண்ட், ஓகேங்களா? நீங்கள் வந்து ஃபுல் டைமாக காலையில் ஒரு ஒன்பது மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் ஒரு கம்பெனியில் போய்ட்டு எப்படி ஒர்க் பண்ணுறீங்களோ அதே தான் நீங்கள் வீட்டில் இருந்துகிட்டே பண்ண போகிறீங்க. கண்டிப்பாக லேப்டாப் வந்து அவசியம், இன்டர்நெட் கனெக்ஷன் இருந்து இருக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா அந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள்.
எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோ கமெண்ட்டில் சாரி டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஃபர்ஸ்ட் லிங்க்கில் நான் வந்து பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அப்ளை பண்ணுற லிங்க்ஸ் எல்லாமே வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி சந்திக்கலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்லைன் மாஸ்டர் கிளாஸ் அப்படிங்கிற டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அதுலேயும் ஜாயின் பண்ணுங்கள். நிறைய ஆப் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே உங்களுக்கு வந்து கிடச்சிக்கிட்டே இருக்குது. நிறைய டின்னர்ஸ், லஞ்ச் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம சப்ஸ்கிரைபர், நம்மளுடைய ஆடியன்ஸ் கூட ஒவ்வொரு ஊருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இதில் நல்ல ஒரு குட் பர்ஃபார்ம் பண்ணுறவங்களுக்கு வந்து கிஃப்ட், அவார்ட்ஸ் இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து கிடைக்குது. ஓகேங்களா? இதில் வந்து இப்போ ரீசெண்டாக இந்த ஒர்க்கில் வந்து ஜாயின் பண்ணி இன்கம் எடுத்துகிட்டு இருக்கக்கூடியவங்களோட எல்லா ப்ரூஃப்மே உங்களுக்கு வந்து இந்த இடத்துல கிடச்சிரும். நீங்கள் இதில் வந்து ஈஸியாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you. Next ஒரு சூப்பரான ஒரு ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டியோட சந்திக்கலாம். Thank you.